திருவாரூரில் கமலாய தெப்பக்குளத்தின் தெற்கு வீதியில் தவெக தலைவர் Vijay சற்று நேரத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ளவிருக்கிறார். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜகுமரன், உங்க விவரங்களை தொடர்ந்து வழங்கலாம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay க்கு ஒரு பிரம்மாண்ட மாலை அணிவிக்கக்கூடிய விதமாக கிரேன் மூலமாக அந்த மாலையை ஏற்பாடு செய்திருந்தார்கள். தொண்டர்களுடைய மகிழ்ச்சிக்காக Vijay யும் தன்னுடைய தேர்தல் பரப்புரை வாகனத்தின் மீது ஏறி அந்த மாலையை அணிந்து கொள்ளக்கூடிய விதமாக மாலைக்கு முன்பாக நின்ற காட்சியை பார்த்திருந்தோம். மாலை அணிவிக்கப்பட்ட நிலையிலே, அதாவது முழுவதுமாக அந்த மாலையை கழுத்தில் ஏந்தி கொள்ள முடியாத அளவிற்கு அதிக எடை கொண்ட மாலையாக இருந்தது. எனவே தொண்டர்களுடைய அன்பின் காரணமாக மாலையின் நடுவில் நின்று அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பினை வழங்கிவிட்டு மீண்டும் Vijay தன்னுடைய தேர்தல் பரப்புரை வாகனத்தினுடைய முன் இருக்கையில் அமர்ந்திருக்கின்றார். இன்னும் சில நிமிடங்களில் அவர் அந்த பகுதியை சென்றடைந்து தேர்தல் பரப்புரையை மேற்கொள்ள இருக்கின்றார். Vijay க்கு உற்சாகமான ஒரு வரவேற்பினை தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிறத்தாலான மூன்று நிறங்களை கொண்ட கொடியோடு அந்த மாலையை அமைத்திருக்கின்றார்கள். உற்சாகமான ஒரு வரவேற்பு அவை அனைத்தையும் Vijay ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். வழக்கமாகவே Vijay யை பொறுத்தவரை ஒவ்வொரு பகுதியிலும் அவர்கள் அந்த தேர்தல் பரப்புரையில் ஈடுபடும் பொழுது தொண்டர்களுடைய அன்பு மிகுதியால் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் Vijay அன்போடு ஏற்றுக்கொள்கின்றார். அந்த அறிக்கைகள் கொடுக்கும் பொழுது தொண்டர்கள் இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தி இருந்தும் கூட அதையும் கடந்து அன்பு மிகுதியால் தொண்டர்கள் ஏதேனும் செய்தால் கூட அதை அன்போடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவமான அரசியல் தலைவராக Vijay தன்னை மெருகேற்றுக் கொண்டிருக்கின்றார். அரசியலில் அடியெடுத்து வைக்கும் பொழுது அது போன்ற பக்குவத்தன்மையோடு Vijay இருக்கின்றார் என்பது அவருடைய தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் Vijay யை ஒரு திரைப்பட நடிகராக பார்த்து அவருடைய ரசிகராக இருந்தவர்களுக்கு, பொதுமக்களுக்கும் கூட Vijay மீது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய விதமான ஒரு நகர்வாக இருக்கின்றது. தொடர்ந்து Vijay செல்லக்கூடிய பகுதிகளிலெல்லாம் அந்த பகுதி மக்களுடைய பிரச்சனைகளை பேசுகின்றார். அவர்களுக்கு என்ன தீர்வை முன்வைத்திருக்கின்றோம் என்ற ஒரு கருத்தையும் சொல்லி வருகின்றார். இந்த சுற்றுப்பயணத்தை முடித்த பிறகுதான் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் 234 தொகுதிகளுக்குமான வேட்பாளர் தேர்வு நடைபெற இருக்கின்றது. அந்த வேட்பாளர்கள் எல்லோரும் களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். தமிழகத்தில் தற்பொழுது ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரங்களையும் தொட்டுச் செல்லக்கூடிய விதமாக Vijay யினுடைய அந்த தேர்தல் பரப்புரை இருக்கின்றது. அதே நேரம் அதையும் கடந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் Vijay செல்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா என்பதும் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதியிலும் கூட Vijay யினுடைய இந்த தேர்தல் பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது அவருடைய கட்சியின் தொண்டர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. வேட்பாளர்களாக அறிவிக்கப்படக்கூடியவர்களும் அதை எதிர்பார்க்கக்கூடும். எனவே அடுத்த கட்டமாக Vijay அனைத்து இடங்களுக்கும் சென்று அவர்களுடைய அந்த அன்பை பெற்றுக் கொள்வாரா என்பதும் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அதே நேரம் காவல்துறை பல்வேறு நிபந்தனைகளை விதித்திருந்தும் கூட பார்க்கிங் உள்ளிட்டவற்றிலே தனியாக இடங்களை எல்லாம் ஏற்பாடு செய்து தர முடியாது, தவெகவினர் தான் அதற்கான பணிகளை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அங்கு ஒன்று கூடியிருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
பல்வேறு நிபந்தனைகளையும் கடந்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் Vijay மேற்கொள்ளக்கூடிய இந்த தேர்தல் சுற்றுப்பயணத்திலே தங்களையும் அவர்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்ற முனைப்போடு திருவாரூரில் திரண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். Vijay யினுடைய வாகனம் வரக்கூடிய அந்த பகுதியிலே தொடர்ந்து ஒரு ஆட்டம் பாட்டம் உற்சாகத்தோடு இருக்கின்றார்கள். திருவாரூர் மக்கள் எப்பொழுது தங்கள் ஊருக்கு அரசியல் தலைவர்கள் வந்தாலும் அவர்களுக்கு என்ன கொடுப்பார்களோ அதே போன்று பயிரை கொடுத்து வரவேற்பு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு குழந்தைகள் வந்தன. அந்த குழந்தைகளை தன்னுடைய கைகளில் பெற்றுக் கொள்ளக்கூடிய விதமாக Vijay அந்த குழந்தைகளுக்கு மாலை அணிவித்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி இருந்தார். அதே போன்று பல்வேறு நபர்கள் அந்த கண் கண்ணாடி உள்ளிட்டவற்றையெல்லாம் Vijay க்கு கொடுத்தார்கள். அதையும் வாங்கி அணிந்து கொண்டு அந்த தொண்டர்களிடமே Vijay திருப்பி கொடுத்திருந்தார். அதே போன்று மரத்தால் செய்யப்பட்ட Vijay யினுடைய உருவப்படம் வைத்த ஏராளமான பரிசு பொருள்கள் Vijay க்கு வழங்கப்பட்டன. அதையும் Vijay அன்போடு பெற்றுக் கொண்டார். வரக்கூடிய வழி எங்கும் கிராமங்களிலே மக்கள் ஒன்று கூடி Vijay க்கு வரவேற்பினை வழங்கியிருந்தார்கள். அரசியல் கட்சி தொடங்கிவிட்டார், முன்பு திரைப்பட நடிகராக இருந்தார், நாம் அவர் மீது ஈடுபாட்டோடு இருந்தோம், இப்போது அவர் கட்சி தொடங்கிவிட்டார், இதற்கு மேல் அவர் மீது பிரியத்தோடு இருக்கக்கூடாது என்று யாரும் நினைக்கவில்லை. அவர் திரையுலகில் இருந்த பொழுது நாம் பார்க்கின்றோம், அந்த கண்ணாடிக்குள்ளாக Vijay செய்திருக்கக்கூடிய அந்த அன்பான செயல் என்ன என்பதை பார்க்கின்றோம். அதாவது ஒரு தொண்டர் மாலை கொடுக்கின்றார், அந்த மாலையை கூட கழுத்தில் வாங்கி அணிந்து கொண்டு அதன் பிறகு அந்த தொண்டருடைய குழந்தைக்கே Vijay அணிவித்து விடக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றோம். இது போன்றுதான் Vijay தொண்டர்கள் தரக்கூடிய அனைத்தையுமே அன்போடு ஏற்றுக்கொள்கின்றார். ஒரு சில நேரங்களிலே அரசியல் தலைவர்கள் இது போன்று தொடர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது அவர்களுக்கும் பல அழுத்தங்கள் இருக்கும். குறிப்பிட்ட நேரத்தில் அந்த பகுதியை சென்றடைய வேண்டும், தன்னுடைய நிர்வாகிகள் அனைவரையும் திருப்திப்படுத்த வேண்டும், அனைத்து நிர்வாகிகளுடைய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கும். ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து இது போன்று பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒரு அழுத்தத்தில் அவர்கள் சற்று கோபமாக தொண்டர்களிடம் நடந்து கொள்வார்கள். தொண்டர்கள் அவர்களுடைய தொண்டர்கள் என்பதால் அந்த கோபத்தை புரிந்து கொள்வார்கள் என்ற ஒரு நியாயமான அர்த்தத்தோடு அந்த கோபம் இருக்கும். ஆனாலும் கூட Vijay யிடம் அப்படிப்பட்ட எந்த ஒரு கோபத்தையும் பார்க்க முடியவில்லை. தொண்டர்கள் என்ன செய்தாலும் அந்த அன்போடு ஏற்றுக்கொள்கின்றார். கிரேன் மூலமாக மாலை அணிவிப்பதற்கு ஒரு தொண்டர் ஏற்பாடு செய்திருக்கின்றார். அதையும் கூட Vijay அன்போடு ஏற்றுக்கொள்கின்றார். அந்த மாலையை கழுத்தில் அணிந்து கொள்ள முடியாத அவ்வளவு கனமான மாலை என்பதன் காரணமாக அந்த மாலை அருகே நின்று அந்த தொண்டர் படம் பிடித்துக் கொள்ளும் வரை அதே இடத்தில் காத்திருக்கின்றார். அதன் பிறகு கீழே இறங்கிய பிறகும் பல்வேறு இளைஞர்கள் அவருடைய வாகனத்தை பிடித்து தொங்குகின்றார்கள், கம்பிகளை பிடித்து தொங்குகின்றார்கள். அவர்களிடம் கூட Vijay கோபப்படவில்லை. கடந்த ஒரு வாரத்தினுடைய அந்த போன சனிக்கிழமையிலும் சரி, இன்றைய நாளிலும் சரி, மாநாடுகள் நடந்த பொழுதும் கூட Vijay கோபப்பட்டு எந்த இடத்திலும் பார்க்க முடியவில்லை. திரைப்பட நடிகராக இருந்து ஒரு சில நேரங்களில் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது அவர் கோபப்பட்டு அந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருந்தது உள்ளிட்டவற்றையெல்லாம் பார்த்திருக்க முடியும். ஆனால் இந்த Vijay முற்றிலும் மாறுபட்ட ஒருவராக இருக்கின்றார். தன்னுடைய தொண்டர்கள் அன்பு மிகுதியால் தான் செய்ய வேண்டாம் என்று சொன்னதை கூட செய்தாலும் அது அன்பின் காரணமாக செய்யப்பட்ட செயல் என்பதை உணர்ந்து அதை புன்னகையோடு ஏற்றுக்கொள்கின்றார் Vijay. எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் வரக்கூடிய வழியெங்கும் தொண்டர்கள் நின்று கொண்டு தன்னுடைய வாகனத்தை நிறுத்தி தனக்கு மரியாதை செய்ய வேண்டும், தன்னோடு புகைப்படம் எடுத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடன் கைகுலுக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டாலும் கூட முடிந்தளவு அவர்கள் அனைவருடைய ஆசையும் நிறைவேற்ற வேண்டும். எந்த ஒரு இடத்திலும் அந்த கண்ணாடியை ஏற்றுக்கொண்டு வேகமாக வண்டியை செலுத்தாமல் தொடர்ந்து மெதுவாகவே சென்று கொண்டிருக்கின்றார்.
தாமதமானாலும் பரவாயில்லை, விமான நிலையத்திற்கு செல்வதற்கு நேரமானாலும் பரவாயில்லை, ஆனால் எந்த விதமான ஒரு கோபத்தையும் தொண்டர்களிடம் வெளிப்படுத்தி விடக் கூடாது என்கின்ற ஒரு நோக்கத்தோடு Vijay இருக்கின்றார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.